Thamizhaga Vetri Kazhaga தலைவர் விஜய் தற்போது ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார். அது கவனிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. காரணம், பல ஆண்டுகளாகவே விவாத பொருளாக இருக்கிறது தமிழ் புத்தாண்டு எப்போது என்ற கேள்வி. சில காரணங்களை சுட்டிக்காட்டி தை முதல் நாள் தான் புத்தாண்டு என்று திமுக அரசு அறிவித்தார்கள். அதன் பிறகு மீண்டும் அதிமுக அரசு பதவிக்கு வந்ததும் ஆட்சியாளர்கள் 2011 தை மாதத்துல புத்தாண்டு கொண்டாட்டம் இல்லை என ரத்து செய்யப்பட்டு மீண்டும் சித்திரை முதல் நாள் புத்தாண்டாக கொண்டாடப்படும் என சில காரணங்களை முன்வைத்து அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு மீண்டும் திமுக ஆட்சியில தை 1ஆம் தேதி தான் தமிழ் புத்தாண்டு கொண்டாடப்படும் என அறிவித்தார்கள். இது பற்றி விஜய் என்ன நினைக்கிறார், விஜய் என்ன கூறியிருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நாளை பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த நிலையில தமிழ் புத்தாண்டுகள் என குறிப்பிட்டு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். பொங்கல் தினத்தை தமிழ் புத்தாண்டுகள் என குறிப்பிட்டு அவர் வாழ்த்து தெரிவித்திருப்பது தற்போது கவனம் பெற்றிருக்கிறது. அந்த வகையில எக்ஸ் தளத்துல தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்த விஜய், பொங்கல் திருநாள் உலகமே போற்றி வணங்கும் உழவர் திருக்கூட்டத்தின் ஒப்பற்ற கொண்டாட்ட திருநாள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் கால்நடைகள் நன்மதிப்பு பெறும் நன்றி திருநாள், காளைகள் திமில் நிமிர்த்தி களம் காணும் வீர திருநாள், 2026 உண்மையான சமூக நீதி, உண்மையான சமநீதி, உண்மையான சமத்துவம், உண்மையான அமைதி, உண்மையான பெண்கள் பாதுகாப்பு ஆகியவற்றோடு பொதுமக்கள் பாதுகாப்பு நிரந்தரமாக மகிழ்ச்சி நிலை பெற நம் அனைவருக்குமான நல்லாட்சி லட்சியம் நிறைவேற அதற்கான முன்னோட்டமா 2025ஆம் ஆண்டின் தை திருநாளில் பொங்கட்டும் வெற்றி பொங்கல் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். இது மட்டுமல்ல, அனைவருக்கும் பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது விஜயும் தை 1ஆம் நாள் தான் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறத குறிப்பிட்டு தற்போது அவர் ட்வீட் போட்டிருக்கிறார்.
40 வருஷங்களுக்கு முன்னாடி கிராமங்களில் இந்த பொங்கல் திருவிழாவை எப்படி சந்தோஷமாக கொண்டாடுவாங்களோ அதே சந்தோஷத்தையும் பாரம்பரியத்தையும் இன்றைக்கி எங்களுடைய தளபதியோட அறிவுறுத்தல் படி நாங்கள் வந்து அதை மீட்டெடுத்து இன்றைக்கி சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த
2026 தேர்தலை குறிவைத்து தமிழக வெற்றி கழகத்தினர் அரசியல் களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். இந்த நிலையில 234 தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்பதை குறிக்கும் வகையில திருநெல்வேலி மாவட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பாக பாளையங்கோட்டையில் 234 பொங்கல் பானைகள்ல பொங்கல் வைத்து சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கிறது. பொங்கல் பண்டிகை நாளைய தினம் கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த நிலையில பல்வேறு அமைப்புகள் சார்பா பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில தான் திருநெல்வேலி மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த மரியஜான் ஏற்பாட்டுல தமிழக வெற்றி கழக மகளிர் அணியினர் மாவட்டம் முழுவதுமே இருந்து வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தமிழக வெற்றி கழக தொண்டர்களோடு இணைந்து 234 பானைகள்ல சமத்துவ பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தலைமையில ஆட்சி அமைக்க வேண்டும், அனைத்து தொகுதிகளிலும் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தை பிரதிபலிக்கும் வகையில தான் 234 பானைகள்ல சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டிருக்கிறது.
இது மட்டுமல்ல, பொங்கல் பானைகள், அடுப்பு உள்ளிட்டவைகள் தமிழக வெற்றிக் கழக கொடியின் வண்ணத்திலும் பொங்கல் வைக்க வந்திருந்த மகளிர் அணியினர் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி வடிவிலான சேலைகளை அணிந்து வந்திருப்பதும் விழாவில் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.
பண்பாடுனாலும் தமிழர் தான், கலாச்சாரத்தை உலகத்திற்கே தந்ததும் தமிழர்கள் தான். அந்த தமிழர்களின் திருவிழாவான பொங்கல் திருவிழாவை மிகுந்த மகிழ்வோட எங்களுடைய தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக எங்களுடைய தளபதி அவர்கள் அறிவுறுத்தல்படி, எங்களுடைய பொதுச்செயலாளர் அவர்களுடைய வழிகாட்டுதல் படியும் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக எங்களுடைய மகளிர் அணி இன்றைக்கி கொண்டாடிட்டு வருது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா 234 பானைகளை வைத்து இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக பொங்கல் விட்டுட்டு வராங்க. இந்த 234 தொகுதி எதை குறிக்குதுன்னா, 234 பானைகளும் 234 தொகுதிகளை வந்து குறிக்குது. தமிழ்நாட்டில் 234 தொகுதிகளிலும் எங்களுடைய தளபதி நிறுத்தக்கூடிய வேட்பாளர்கள் வந்து அமோக வெற்றி பெறுவார்கள் என்பதை இந்த பொங்கல் திருநாள் மூலமாக மகிழ்ச்சியோடு இதை ஒரு செய்தியாக இந்த உலகத்திற்கு, இந்த தமிழ்நாட்டிற்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு 40 வருஷங்களுக்கு முன்னாடி கிராமங்களில் இந்த பொங்கல் திருவிழாவை எப்படி சந்தோஷமாக கொண்டாடுவாங்களோ அதே சந்தோஷத்தையும் பாரம்பரியத்தையும் இன்றைக்கி எங்களுடைய தளபதியோட அறிவுறுத்தல் படி நாங்கள் வந்து அதை மீட்டெடுத்து இன்றைக்கி சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த பானைகள்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சந்தோஷமாக மகளிர்கள் வந்து அதை கொண்டாடிட்டு இருக்காங்கங்கிறது. எங்களுடைய கலாச்சாரமான விழாவை திரும்ப தந்ததுக்கு எங்களுடைய தளபதி அவர்களுக்கு மிகுந்த நன்றி.